வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அனிருத் ரெஜினாக்கு முத்தம் கொடுத்த புகைப்படம் இப்போ ட்ரெண்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் வந்து பேசப்பட்டு வருது. ஸோ உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ விடாமுயற்சி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த படத்துக்கான மியூசிக் டைரக்டர் வந்து அனிருத். ஸோ யூஸ்வலாக அவர் பண்ணுற, ஐ மீன் அவர் மியூசிக் பண்ணுற படத்துக்கான ஒரு ரிவ்யூவை அவர் ஒரு ட்விட்டில், அதாவது எக்ஸில் ஒரு பதிவு வந்து போடுவார். அண்ட் then அதை பார்த்து லைக் ஓகே படம் இந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு தேட்டருக்கு போவோம். இது வந்து லாஸ்ட் ரீசன்ட் ஃபிலிம்க்கு வந்து நடந்திருக்கு. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஜெயிலருக்கும் வந்து அவர் வந்து போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வேட்டையனுக்கும் வந்து போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி லாஸ்ட் ஃபியூ மூவிஸ்க்கு வந்து அவர் மியூசிக் பண்ண படங்களுக்கான ஒரு ரிவ்யூ மாதிரி அதை வந்து மக்கள் எடுத்துக்கிட்டு ஸோ படத்துக்கு போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ விடாமுயற்சி நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஓகே, விடாமுயற்சிக்கு வந்து அவர் என்ன போட போறாரு அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன், which means எக்ஸில் ஒரு பதிவு வந்து போடுவார். லைக் விடாமுயற்சின்னு போட்டு அப்படியே ஸ்டார் ஸ்டார் போட்டு பிளாஸ்ட் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இமேஜோ போடுவார் அப்படின்ற மாதிரி எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ காலையில் இன்னைக்கு காலையில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஃப்ரம் அனிருத். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி பிளாக் பஸ்டர்னு போட்டு 3 கப்பு 2 3 ஸ்டாரு அந்த கை இந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 3 போட்டிருக்காரு. ஸோ இதுக்கு ஒரு ரிப்ளை வந்து பண்ணியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெஜினா கசாண்ட்ரா. ஸோ அவங்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து கண்ணு இப்படி பார்க்குறாங்க, கண்ணு அதாவது என்னடா அது அப்படின்ற மாதிரி இப்படி பார்க்குறாங்க. அந்த பர்டிகுலர் போஸ்ட்டுக்கு அனிருத் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா உம்மா அப்படின்ற மாதிரி போட்டு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் பிக்சர் வந்து இன்டர்நெட்டில் வைரலாக பரவிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரெஜினா கெசன்ட்ராவோட ஒரிஜினல் அக்கௌண்ட்லேருந்து ஒரு ரிப்ளை வந்திருக்கு. அந்த ரிப்ளைக்கு வந்து அனிருத் வந்து உம்மான்னு அமைச்சிருக்காரு. ஸோ இதை பார்த்ததும் நெட்டிசன்கள் வந்து விடுவாங்களா, எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நெட்டில் பரவ ஆரம்பிச்சிட்டாங்க. அனிருத் வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி. பட் ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அனிருத் ரவிச்சந்திரன் அப்படின்ற அந்த பர்டிகுலர் அக்கௌண்ட் வந்து ஒரு ஃபேக் அக்கௌண்ட். ஸோ அந்த பர்டிகுலர் ஃபேக் அக்கௌண்ட்ல இருந்து எல்லாருமே வந்து விடாமுயற்சி எப்படி இருக்கும், அந்த விடாமுயற்சியோட ரிவ்யூ அனிருத் வந்து எப்படி கொடுக்க போறாரு அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கவே இந்த பர்டிகுலர் போஸ்ட்டை ஒரு ஃபேக் அக்கௌண்ட்ல இருந்து ஒரு போஸ்ட்டாக வந்திருக்கு. அதுக்கு ரெஜினா வந்து ரிப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து இது ரொம்ப வைரலாக பரவாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ரெஜினா கசாண்ட்ரா அதுக்கு ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் அதுக்கு இவர் வந்து உம்மா, ஐ மீன் நான் அனிருத் கிடையாது, அனிருத் ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்களே அவங்க வந்து உம்மா நினச்ச உடனே இந்த பர்டிகுலர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரொம்ப ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வந்தது. ஸோ ரெஜினா கசன்ட்ராவும் ஒரு ஃபேக் அக்கௌண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா இது அந்தளவுக்கு பேசப்பட்டு இருக்காது. பட் அவங்களோட ஒரிஜினல் அக்கௌண்ட்லேருந்து என்னடா அது அப்படின்ற ஒரு கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு இந்த அக்கௌண்ட் ஃபேக் அக்கௌண்ட்லேருந்து ஒரு ரிப்ளை வந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் பிக்சர் வந்து ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது இப்போதைக்கு. அந்த காட்டுத்தீயாக பரவுது. லைக் அனிருத் வந்து கெசாண்ட்ராக்கு முத்தம் கொடுத்தாரா அந்த புகைப்படம் அப்படியே பரவிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரே ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக பண்ண விஷயமா இல்லை ஒரு எதிர்ச்சியாக நடந்த ஒரு விஷயம் இது வந்து ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருதா அப்படின்றத. ஸோ அஜித் சார் படத்துக்கு ப்ரொமோஷன் தேவையா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க் தான். ஏன்னா அவரே ஒரு ப்ரொமோஷன் தான். அவர் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா லைக் ஃபெஸ்டிவல் இல்லாத டைமில் தான் ரிலீஸ் ஆகும். ஸோ அவர் ரிலீஸ் ஆகிற டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவலாக மாறும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த படத்துக்கு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்னு தான் மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then Anirudh வந்து என்ன ட்வீட் பண்ண போறாரு, அதாவது எக்ஸில் வந்து பதிவு போட போறாரு அப்படின்றதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணீங்களா இல்லையான்றதும் மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் vidamuyarchi படத்தை பார்க்க போறீங்க நாளைக்கு அப்படின்னா மறக்காம பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான movie updates and then Bigg Boss ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.